அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி நேரம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த நிகழ்ச்சி நீங்க எந்த நாட்டிலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதனூடாக கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மை கிடைக்கும். உங்களுக்கான கேள்வி இதோ.
முஸ்லிம் சமுதாயம் எத்தனை கூறாக பிரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள்? ஏ 72, 71, பி 72, சி 73, டி 74.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. shortnews வழங்கும் the winner season 3 நிகழ்ச்சியூடாக இந்த ramadan இலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் வெளிப்பண்ணையை சேர்ந்த Amna Ali. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் போட்டியிடுவதற்காக வெளிப்பண்ணையை சேர்ந்த அம்னா நம்முடன் இணைந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களை பற்றிய சிறு அறிமுகம்.
நான் அம்னா, வெளிப்பண்ணையிலேருந்து வந்தேன். நான் கிரேட் 8 படித்தேன். வெளிப்பண்ணையில் ரஹ்மானியா மகா வித்யாலயம் ஸ்கூலில் படித்தேன். என் எம்பிஷன் வந்து பைலட் ஆகணுமெண்டு.
சரி, ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். 15 கேள்விகள் கேட்கப்படும். 15 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் 50,000 ரூபாய் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5,000 ரூபாயும், 10 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 15,000 ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கையில் கிடைக்கும். இந்த 15 கேள்விகளுக்கும் உங்களுக்கு 2 லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கால் ஃப்ரெண்ட் மற்றும் 50-50 ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர் ஒருவருக்கு கால் செய்து அவரிடத்தில் ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும் கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக. அதேபோல் கம்ப்யூட்டர் இடத்தில் உங்களுக்கு 50-50 ஆப்ஷன் மூலமாக ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். 2 தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி உங்களுக்கு 2 பதில்களை தரும். இது அந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருக்கிறீங்க? சரி, உங்களுக்கான முதல் கேள்வி 1000 ரூபாய்க்கான கேள்வி இதோ இங்கு உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். எதை செய்தால் வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுத்து கொள்ள முடியும் என்று இறைவன் கூறுகின்றான்? ஏ நோன்பு, பி தொழுகை, சி தர்மம், டி அனாதையை பராமரித்தல்.
தொழுகை. பி.
பி தொழுகை. லொக் செய்யலாமா? Computer lock the answer B தொழுகை. சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி 1000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. அல்லாஹ் திருமறையில் சொல்லும் போது இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தொழுகை என்பது வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் உங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம தொழுகை தீமையை விட்டு தடுக்கும் ஒரு கேடயமாக இருக்கும் என்பதை திருமறையில் அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் சொன்னால் அது சரியாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ பார்க்கணும், நம்ம தொழுகை தீமையை விட்டு தடுக்குதா, தவறுகளை விட்டு இந்த தொழுகை நம்முடைய தொழுகையை தடுத்து கொண்டிருக்குதா? தொழுகிறோம், தொழுந்து கொண்டே பல பாவங்களை செய்யக்கூடியவர்கள் சமுதாயத்தில் இருக்கிறோம்.
இச்சி அவங்களோட சில பாவங்கள் மன்னிச்சபடிய அவங்களோட வரப்போகிற தீமைகள் இல்லா போகிற. ஆனாலும் சில ஆட்கள் உணர்ந்து கொள்ளியல்ல அல்ல அப்படி செஞ்சும் அவங்களோட பாவமான காரியங்களை செஞ்சு கொண்டு நினச்சி உணரியல்ல. சில ஆட்கள் உணர்ந்து தொழுகையில் ஈடுபடிய
காரணம், இஸ்லாம் சொல்லக்கூடிய தொழுகை நம்முடைய பலருடைய தொழுகையில இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், தொழும்போது வந்து இஹ்சான் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற பயம் இருக்கணும். நாங்கள் அல்லாஹ் பார்க்காட்டியும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நினைப்போட தான் நம்முடைய தொழுகை இருக்கணும். அந்த கவனம் அதில் தான் இருக்க வேண்டும். இப்படி தொழுகை இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காட்டி தரக்கூடிய தொழுகைன்னு சொன்னால் இது இது இருக்க வேண்டும், இந்த இந்த அம்சம் இருக்க வேண்டும் என்ற தொழுகை நிச்சயமாக தீமை விட்டு தடுக்கும். அது நிச்சயமாக பாவமான காரியங்களை விட்டு, வெட்கக்கேடான காரியங்களை விட்டு நம்மை தடுக்கும். நாங்களே நம்மளை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் தொழுந்து கொண்டே பாவங்களை செய்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா தொழுகை ஒழுங்கான தொழுகை இல்லை, அப்ப நன்மை கிடைக்காத தொழுகை இது. திருமறையில் அல்லாஹ் ரப்பல் இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுறான், முனாஃபிக்களும் தொழுந்து கொண்டு தான் இருந்தாங்க. நானும் முஸ்லீம் தான் சொல்லி காட்டுறதுக்கு வந்து தொழுவாங்க. ஆனா இவன் தொழுகை என்ன தொழுகை?
வேலை இல்லை அவங்களோட.
வேலை இல்லாத தொழுகை. இவனுமான எங்களைய மாதிரியே தொழுவான், சுபோக்கு வருவான், அலுவர் எல்லாம் பசந்தா தொழுவான், எங்களைய மாதிரி பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவான். ஆனால் இவனுடைய தொழுகையை பற்றி எல்லாம் சொல்றான் வந்து இவன் தொழுவான். எப்படி தொழுவான்னு சொன்னால் இவனுடைய தொழுகையில பொடுப்போக்கு இருக்கும், சோம்பேறித்தனம் இருந்து கொண்டிருக்கும், அந்த இஹ்சான் இருக்காது, சோம்பேறித்தனம் இருக்கும். அதில் இன்னொன்றெல்லாம் சொல்றான், யுரான நாஸ், மக்களுக்கு காட்டுறதுக்காக அவன் தொழுவான், அவன் பார்க்கணும் இவன் பார்க்கணுன்றதுக்காக தான் வந்து தொழுகிறான். நான் அந்த நினைப்புல தொழ மாட்டோம். நான் தொழுந்து கொண்டிருக்கும் போது யாராவது முன்னுக்கு ஈக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் உடனே என்ன செய்வோம், தொழுகையை வந்து கொஞ்சம் பசந்தா தொழ, ருக்கு கொஞ்சம் அதிகமாக செய்வோமே, நல்லா பசந்தா செய்வோமே, அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாங்களே, என்னை ஒரு இபாதத்தாளின்னு சொல்லி நினைக்கணுமேன்றதுக்காக தொலை பார்ப்போம். அப்போ இதுவும் இருக்கக்கூடாது. அதே போல் அவன் தொழுகையில் அல்லாஹ்வை பற்றிய நினைப்பு கொஞ்சம் குறவாயிக்கும், உலகத்துடைய நினைப்பு தான் அதிகமாக இருக்கும். இப்போ மூமின்டைய தொழுகை எப்படி இருக்குன்னு சொன்னால் அல்லாஹ் பற்றிய நினைவு தான் அதிகமாக இருக்கணும், உலகத்துடைய நினைப்பு எப்படி வந்து வந்து போகும், அது குறைவாக இருந்தது பரவாயில்ல. அப்போ நாங்கள் அதை பார்க்கணும். சுய பரிசோதனை செய்து கொண்டு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரம் காட்டிய அடிப்படையில் எங்களுடைய தொழுகையை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அமைத்துக் கொள்ளக்கூடிய தொழுகை நிச்சயமாக வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டு தடுக்கும். சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, 1000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி 2000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். இறைவன் எந்த நபியை 3 நாட்கள் பேச முடியாதவாறு ஊமையாக்கினான்? ஏ சக்கரியா அலைஹிஸ்ஸலாம், பி யஹூப் அலைஹிஸ்ஸலாம், சி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம்.
பி யக்கூப் அலைஹிஸ்ஸலாம்.
பி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். கன்ஃபார்மா? லாக் செய்யலாமா? ரெண்டு லைஃப் ஆப்ஷன் இருக்குது, கால் ஃப்ரெண்ட் மட்டும் 50-50.
லைஃப்பில் ஆப்ஷன்.
லைஃப் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க?
ரெண்டு வீடியோ எடுத்தாங்க. ஒன்றை
கம்ப்யூட்டர் கிட்ட ஹெல்ப் எடுக்கிறீங்களா? 50-50. கம்ப்யூட்டர் அம்னா 50-50 ஆப்ஷனை சூஸ் பண்ணுறாங்க. அவர்களுக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
ஜக்கரியா.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் லாக் செய்யலாமா? Computer lock the answer A Zakariya அலைஹிஸ்ஸலாம். ஒரு நபி அல்லாஹ் வந்து 3 நாள் பேச இல்லாத மாதிரி ஆக்குறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் லொக் செஞ்சுருக்கிறீங்க. சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நினச்சி அப்படின்டா இது படிச்சில்ல, இண்டே தான் இது எனக்கு கேள்விப்பட்டுச்சு.
ம்
ஐசிட்டியும் டவுட்டும் கூட.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கிறீங்க.
பார்த்துக்க.
ப்ரோக்ராமை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது பிள்ளைகளோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு கொண்டு வந்த ஒரு அதை பற்றி நினச்சிய. எனக்கு மிச்ச நாள் ஆசை இந்த இதை பற்றி இதாக்கிறதுக்கு. அப்புறம் அண்டே யூடியூப்பில் பார்த்தா எங்களை தாத்தா தான் பார்த்து அந்த நம்பர் எடுத்து அனுப்பினேன். அதோட நானும் அனுப்பினேன். அந்த ஆசை வந்து இதில் வைத்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமை தான் அல்லாஹ் ரப்பல் 3 நாட்கள் பேச முடியாதவர் ஆக்கினார். வயது முதிர்ந்தவராக இருக்கிறாரு, புள்ளை இல்லை. ஆனால் அல்லாட்ட கேட்குறாரு, யா அல்லாஹ் எனக்கு புள்ளை பாக்கியத்தை தா அப்படின்னு சொல்லி துவா கேட்குற நேரத்தில் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு தொழுது கொண்டு இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் கூப்பிட்டு சொல்கிறான், பிள்ளை பாக்கியத்தை தரப்போகிறேன், உன்னை வாப்பாக்க போகிறேன் சொல்கிற நேரத்தில் இவர் நம்புறாரு இல்லை. வயசானவராக இருக்கிறேன், ஒரு கிழவனாக இருக்கிறேன், என்னுடைய மனைவி வந்து மலடியாக இருக்கிறா, அவன் சரியாக மட்டும் வயசு, புள்ள பெற தகுதியில் இல்லை, எனக்கு ஒரு புள்ளையா அப்படின்னு சொல்லி இவருக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இவர் நம்ப முடியாமல் சொல்கிறாரு, சரி இப்போ எனக்கு புள்ள கிடைக்குதுன்னு சொன்னால் அதற்கான ஒரு அத்தாட்சியை ஏற்படுத்தி தான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், மனைவி கர்ப்பமாகிற நேரத்தில் 3 நாட்கள் மக்களுடன் சைகையிலே தவிர பேச முடியாமல் போயிடும், சைகையில் மட்டும்தான் பேச இயலும் என்று சொல்லி அல்லாஹ் திருமறையில் சொல்லக்கூடிய செய்தியை நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி 2000 ரூபாய் பெற்றிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி 3000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். ஹுத்ஹுத் பறவை எந்த ஊரிலிருந்து செய்தியை கொண்டு வந்தது? A Yathrib, B Saba, C Misr, D Mecca.
Yathrib.
Yathrib கன்ஃபார்மா? லாக் செய்யலாமா? உங்களுக்கு ஒரு லைஃப் ஆப்ஷன் கையில் இருக்குது, call friend option.
Yathrib.
Confirm lock செய்யலாமா?
Yathrib.
லைஃப் லைன் போக தேவையில்லையா?
ஆ
லைஃப் லைன் யூஸ் பண்ண தேவையில்லையா?
யத்ரிப்.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்க, லாக் பண்ணலாம். மூன்றாவது கேள்வி, இன்னும் 2 கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட கையில் கிடைக்கும். லைஃப் லைன் ஆப்ஷனும் கையில் இருக்குது.
கால் எடுத்துக்க.
கால் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுறீங்க. சரி, யாருக்கு கால் பண்ண போகிறீங்க?
தெரிஞ்ச ஹஸ்ரத் தான்.
ஹஸ்ரத் ஒன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும். ஷார்ட் நியூஸ்லேருந்து the winner நிகழ்ச்சியிலேருந்து பேசுகிறோம். அம்னா வெளிப்பண்ணிலேருந்து அம்னா கலந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களிடத்துலேருந்து ஹெல்ப் பண்ண எதிர்பார்க்குறாங்க. ஹெல்ப் பண்ணலாமா?
ஓகே.
ஹஸ்ரத், ஹூத்ஹூத் பறவை எந்த ஊரிலிருந்து செய்தியை கொண்டு வந்தது? யத்ரிப், சஃபா, மிஸ்ர், மக்கா.
சபாலு, சபாலு.
சஃபா.
சபா லொக் செய்யலாம். Come lock the answer B, Saba. சரி, ஹுதூத் பறவை சபா என்ற நாட்டில் இருந்து தான், ஊரில் இருந்து தான் செய்தியை கொண்டு வந்துச்சுன்னு லொக் பண்ணியிருக்கிறீங்க. சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, இதை ஹுதூத் பறவையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
அதை பற்றி கேள்விப்பட்டில்லை.
சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். சபா என்ற ஊரிலிருந்து தான் செய்தியை கொண்டு வந்துச்சு சொல்லி திருமறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹுதூத் பறவை என்பது சுலைமான் நபி அவங்க இருந்த ஒரு பறவை ஒன்று. சுலைமான் நபிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல அருள்களை செய்திருந்தான். அதில் ஒரு அருள் தான் பறவைகளுடைய மொழியை இவருக்கு அறிந்து கொள்ள முடியும்.
அவருக்கு
இவர் பறவையுடன் பேசக்கூடிய ஒரு திறன் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த அடிப்படையில் ஒரு நாள் சுலைமான் நபி அவங்களுடைய சபையில் பார்க்குறாங்க, ஹுதூதுன்ற பறவை மிஸ் ஆகுது. அவங்க பறவைகளை போயிட்டு ஆய்வு செய்கிற நேரத்தில் ஹுதுஹுதுன்னு சொல்லக்கூடிய பறவை மிஸ் ஆகுது. அப்போ இவங்க கேட்குறாங்க வந்து ஹுதூதை காணோம், ஹுதூத் என்ன இங்கேருந்து எங்கே போச்சு, ஸோ ஒரு செய்தி ஏதாவது கொண்டு வராமல் இங்கேருந்து போயிட்டு இருந்தேன்னு சொன்னால் நான் அதை வந்து தண்டிப்பேன்ற மாதிரி சுலைமான் நபி சொல்கிறாரு. அப்போ ஹுதூத் என்ன செய்யுதுன்னு சொன்னால் வந்து சுலைமான் நபிட்ட சொல்லுது, சபான்ற ஊர்ல இருந்து நான் உங்களுக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். அங்கே ஒரு பெண்மணி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறா. ஆனால் சூரியனை வணங்கி கொண்டு அல்லாவை தவிர மற்ற எல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறாங்க. ஷைத்தான் அந்த செயலெல்லாம் அழகான முறையில் காட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த ராணிக்கு அல்லாஹ் நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான். சுலைமான் நபிட்ட வந்து இந்த ஹுதுஹுதுன்ற பறவை சொல்லுது. சுலைமான் நபி ஒரு லெட்டர் எழுதுறாரு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்விட திருப்பெயரால் எழுந்துருன்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கடிதம் எழுதப்படுது. அதை பார்த்து விட்டு ராணி வந்து என்ன செய்யறான்னு சொன்னால் அந்த சபையோர்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்யறது, நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன்னு சொல்லி கேட்குற நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஆட்சி இருக்குது, பலம் இருக்குது, அதே போல் இராணுவம் இருக்குது, நமக்கு வேண்டியது ஒன்று செய்யலாம், நீங்களே முடிவெடுங்கன்னு சொல்கிற நேரத்தில் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் அன்பளிப்பு அனுப்பி பார்ப்போம். தூதர்கள் சுலைமான் நபி கிட்ட வந்து அன்பளிப்பு கொடுக்குற நேரத்தில் சுலைமான் நபி அதை திருப்பி அனுப்புறாரு. உங்களுக்கு வேணால் நாங்கள் அன்பளிப்பு தர்றோம், பரிசு தர்றோம், உங்களை விட அல்லாஹ் ஏராளமான ரஹமத்துகளை செஞ்சிருக்கிறான் இப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. எங்களுக்கு கீழே வரலாட்டி நாங்கள் உங்களுக்கு மேலே போர் தொடுப்போம் சொல்லி அனுப்புகிறாரு. அனுப்பி அப்புறம் அந்த ராணி வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய சிம்மாசனம் மிகுமே அதை யார் கொண்டு வர்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. அவ இப்படின்னு சொல்லி ஒரு ஜின் வந்து அதை நான் கொண்டு வரேன், நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி கொண்டு வர்றேன்னு இப்படியெல்லாம் சொல்கிற செய்தியை வந்து வரலாறை அல்லாஹ் திருமறையில் நமக்கு எடுத்து சொல்லி காட்டுறான். 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 3000 ரூபாய் கையில் இருக்குது. ஆனால் இது ஃபிக்ஸ் மணி இல்லை. 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால்தான் உங்களுக்கு ஃபிக்ஸ் மணியான அந்த 5000 ரூபாய் கையில் கிடைக்கும். 2 லைஃப் லைன் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிட்டீங்க. இன்னும் 2 கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் உங்களுடைய கையில் இருக்குது. சரி, நான்காவது கேள்வி, 4000 ரூபாய்க்கான கேள்வி. இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். ஈசா நபி அவர்கள் பிறந்த ஊர் எது? A Bethlehem, B Babylonia, C Al Basra, D Samarra.
Bethlehem.
Bethlehem lock செய்யலாம். Come lock the answer A Bethlehem. Isa நபி அவங்க பெத்லஹம்ல தான் பிறந்திருப்பாங்களா?
இதுக்கு முந்தி படித்த மாதிரி யாஃபகம், ஆனால் அவர்கிட்ட மாதிரி தான் யாஃபகம் படித்தது.
பெத்லஹாம்லேருந்து சொல்லி.
அப்படித்தான் படித்தேன்.
சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி ஆம்பிஷன் பைலட் ஆகணுன்ற ஆம்பிஷன் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஏன் பைலட் ஆகணுன்ற ஆசை இருக்குது?
நான் வந்து என் சொந்த ஃப்ளைட் வந்து வாங்கணுமென்று ஆசை. அதில் என் உமாவையும் பாப்பாவையும் உம்ரா கூட்டிக்கணும் போகணுமென்று ஆசை வந்துச்சு.
சொந்த ஃப்ளைட் ஒன்று நீங்கள் வாங்கி உம்ரா கூப்பிட்டு போகிறதுக்கு ஆசை ஒன்று இருக்குது.
அங்கே அதில் கூட்டிக்கணும் போகணும்.
அதனால் நீங்கள் பைலட் ஆக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கிறீங்க. இன்ஷால்லா உங்களுடைய ஆசையை நிறைவேற வேண்டும். சரி, ஈசா நபி அவங்க பெத்லஹம் என்ற ஊரில் தான் பிறந்திருப்பாங்க என்று சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். பெத்லஹம் தான் ஈசா நபி அவங்க பிறந்த ஊர். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனில், இந்த இஸ்ரேலர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனில் வெஸ்ட் பேங்க் பகுதியில் தான் பெத்லஹம் அமைந்திருக்குது. ரசூல்லா இது சொல்லும்போது சொல்கிறாங்க, ஈசா நபி அவர்கள் பிறந்த ஊரான பைத்துல்லாஹம்ல நான் போயிட்டு தொழுந்தேன்னு சொல்லி நபி அவங்க சொல்கிறாங்க. பெத்லஹம் தான் ரசூல்லா வந்து பைத்துல்லாஹம்னு சொல்லுவாங்க. பைத்துல்லாஹம்ல தான் ஈசா நபி அவங்க பிறந்தாங்க என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே சொல்லக்கூடிய செய்தியை நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 4000 ரூபாய் கையில் இருக்குது. இன்னொரு கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைக்கும். 2 லைஃப் லைன் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிட்டீங்க. சரி, ஐந்தாவது கேள்வி, 5000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். இந்த படத்தில் உள்ள மஸ்ஜிதின் பெயர் என்ன? ஏ மஸ்ஜிதுல் அக்ஸா, பி குப்பத்துல் சஹரா, சி ஜாமியுல் முகாரபா, டி முசல்லா மர்வான்.
மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸா,
Confirm. Life line option போகிறதுக்கு லைஃப் லைன் ஆப்ஷனும் இல்லை. இந்த படத்தில் உள்ள மஸ்ஜிதின் பெயர் என்ன?
மஸ்ஜிதுல் அக்ஸான்று தான் நினச்சி
மஸ்ஜிதுல் அக்ஸான்னு தான் நினைக்கிறீங்க. கன்ஃபார்ம். லொக் செய்யலாமா? லொக் செய்யலாம். Come lock the answer. A Masjidul Aqsa. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம் சிகரெட் இடைவேளைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
முஸ்லிம் சமுதாயம் எத்தனை கூறாக பிரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள்? ஏ 72, 71, பி 72, சி 73, டி 74.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show the winner. திறமைக்கே முதலிடம். வெளிப்பெண்ணையில் இருந்து அம்னா இன்றைய தினத்தில் அழகான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறீங்க. 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்ற ஆசையில் வந்திருக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் விட செல்ல வேண்டிய ஒரு இதில் வந்தேன். அல்லாடாயில் தான் ஆயிடுச்சு.
15 கேள்விக்கும் பதில் சொல்லி 50,000 ரூபாய் கையில் கிடைச்சா என்ன செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்குது?
என் ஆசை வந்து கஷ்டவாதிகளுக்கு கொடுக்கணுமெண்டு. அப்படின்றால் இப்போ விழுந்தே ஆசை இல்லாதவங்களுக்கு குடிக்கிறது தான். அப்படி இல்லாதவங்களுக்கு அந்த சல்லியால் நான் உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை.
சரி, ஐந்தாவது கேள்விக்கு இந்த படத்தில் உள்ள மஸ்ஜிதின் பெயர் வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா தான் சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். இது வந்து குப்பத்துல் சஹ்ரா. பல பேரும் இதை மஸ்ஜிதுல் அக்ஸான்னு சொல்லி தான் நினச்சி கொண்டு இருக்கிறோம். என்னால் மஸ்ஜிதுல் அக்ஸான்னு அடித்த கைக்கு இந்த மஸ்ஜித் தான் வந்து நிற்கும். இது மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை, இது வந்து குப்பத்துல் சஹ்ரான்னு சொல்லக்கூடிய பள்ளி. மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்குது முன்னாடி. அந்த இது வந்து 600 கிபி 685 தொடங்கி 691 வரைக்கும் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான பள்ளிவாசல். இந்த பிரம்மாண்டத்தை பார்த்து தான் பலரும் என்ன செய்கிறாங்க, இதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவாக இருக்கலாம், இதுதான் பிரம்மாண்டமாக இருக்குது, இதுதான் அன்றைக்கி அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்துக்குள்ளே, அந்த பைத்துல் முகத்தஸ்ன்ற அந்த ஊரில் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்துக்குள்ளே சுமார் ஒரு 7 பள்ளிவாசல்கள் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அதே போல் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்குது. அதே போல் வந்து மர்வான் பள்ளிவாசல் இருக்குது, ஜாமியுல் முகாரபான்னு சொல்லிக்குது. அதே போல் வந்து பெண்களுக்கான ஜாமியுன் நிசான்ற ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அதே போல் புராக், மஸ்ஜிதுல் புராக்னு சொல்லி ஒரு பள்ளிவாசல் இருக்குது. கிட்டத்தட்ட 7 பள்ளிவாசல்கள் அதுலுக்கு இருக்குது. அதில் இது குப்பத்துல் சஹ்ரா, இது மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை. ரசூல்லா சொல்கின்றார்களே, 3 பள்ளிவாசல்களில் உங்களுக்கு நன்மையை நாடி போயிட்டு தொழுகிறதுக்கு 3 பள்ளிவாசல்களுக்கு தான் அனுமதி தந்திருக்கிறான். ஒன்று காபத்துல்லா, மத்தை மஸ்ஜிதுல் நபவி, மற்றது வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இது இல்லை, முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு இது. இது குப்பத்துல் சஹ்ரா மாலிக் அவரால் கட்டப்படுது. கிபி 685 கட்டப்படக்கூடிய பள்ளிவாசல். இந்த பிரம்மாண்டத்துக்காகவே பல பேரும் இதை மஸ்ஜிதுல் அக்ஸா மஸ்ஜிதுல் அக்ஸான்னு விளங்கி இருக்கிறாங்க. ஆனால் மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை. ரசூல்லா மிஹ்ராஜ் செல்லும் போது அந்த அல் இஸ்ரான்னு சொல்லக்கூடிய பயணம் இருக்குது. மக்காலேருந்து ஜெருசலம் போவாங்க, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போவாங்க. அங்கே தொழுந்து விட்டு தான் மிஹ்ராஜ் நடக்கும். அது வந்து இங்கேல நடக்குது. நீங்கள் ஃபுல்லாக பிக்சர் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பைத்துல் முகத்தஸ் அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வரும், எல்லாம் பள்ளிவாசலும் அன்றைக்கி இருக்கும். அதில் முன்னாடி வந்து உமர் அலி அவங்களுடைய காலத்தில் உமர் அலி அவங்க ஒரு பள்ளிவாசலை கட்டினாங்க. உமர் அலி வந்து ஜெருசலமை கைப்பற்றுவாங்க. ஜோர்டானை கைப்பற்ற போகிற நேரத்தில் ஜெருசலமும் என்ன செஞ்சிடும், கைப்பற்றப்பட்டுரும். ஒரு கருப்பு டூம் போட்டு இருக்கிறது தான் உமர் அலி அவங்களுக்கு கட்டப்பட்ட பள்ளிவாசல். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டூம் இல்லாத பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் அக்ஸான்ற பள்ளிவாசல். அதை பிக்சரில் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். அப்போ இது வந்து குப்பத்துல் சஹ்ரா. சஹ்ரான்னு சொன்னால் பாறை, குப்பான்னு சொன்னால் அந்த ஒசகை டூம். இது பாறை பல், டூம் ஆஃப் the டெம்பிள்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் சொல்லும்போது டூம் ஆஃப் the டெம்பிள்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய பாறை, இது பெரிய ஒரு கல். இது யூதர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, இது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வச்ச ஒரு கல், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே மாலிக்கும் பள்ளிவாசலை கட்டுறாரு. அதனால தான் இது பாறை பள்ளின்ற குப்பத்துல் சஹ்ரான்னு சொல்லியே பேர் வந்திருக்குது. சரி, 4 கேள்விக்கு சரியாக பதில் சொன்னீங்க. ஐந்தாவது கேள்வியில் செல்ல வேண்டிய ஒரு அவுட் ஆக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. வெற்றியோ தோல்வியோ அதை விட கலந்து கொண்டது தான் பெரிய ஒரு வேலை. பல விடயங்கள் படித்திருப்பீர்கள் என்று நாங்கள் உணர்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனுபவம் எப்படி இருக்குது?
நல்லா நினச்சி அப்படின்னா தெரியாததுகளை நான் அறிஞ்சு கொண்டேன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தெரியாததுகளை மிச்சம் அறிஞ்சு கொண்டேன்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், ஸ்பான்சர்ஸ் மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட் ஊடாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்களும் உதவ விரும்பக்கூடியவர்கள், உதவி செய்ய விரும்பக்கூடியவர்கள், இந்த நிகழ்ச்சி இன்னும் நல்ல முறையில் வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மற்றும் ஸ்பான்சர்ஷிப் தந்து உதவி செய்யுமாறு நாங்கள் உங்களிடத்தில் அன்பாக பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மூன்று காரியங்கள் நாளை நம்முடைய மரணத்துக்கு பிறகும் நம்மை பின்தொடங்கி வரக்கூடிய மூன்று காரியங்கள் இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய மற்ற அனைத்து காரியங்களும் நின்றுவிடும் மூன்று காரியங்களை தவிர. அதில் ஒன்றை நபிகளார் சொல்கின்றார்கள், பயனுள்ள கல்வி என்று சொல்கின்றார்கள். கல்விக்காக யார் உதவி செய்கின்றார்களோ அவர்கள் மரணத்துக்கு பிறகும் அவங்களுடைய மௌத்துக்கு பிறகும் நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸின் அடிப்படையில் மார்க்க கல்வியை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு நீங்களும் உதவி செய்யுங்கள். ramadan மாதத்தில் இருக்கின்றோம். இந்த ramadan மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றை விட வேகமாக தர்மங்களை செய்வார்கள் என்ற ஹதீஸ்களை எல்லாம் நமக்கு பார்க்க முடிகின்றது. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய சதக்காக்களை வாரி வழங்குங்கள் என்று நாங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பக்கூடியவர்கள் கீழே காட்டக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய பெயர், முகவரி மற்றும் உங்களுடைய வயதை அனுப்பி வையுங்கள். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season 3.
இது நேயர்களுக்கான கேள்வி நேரம்.
முஸ்லிம் சமுதாயம் எத்தனை கூறாக பிரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? A 72, 71, B 72, C 73, D 74.
இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.